உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கிறது. அப்ப இந்த பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இப்போ நாம் பார்க்க போறோம். இப்போ செவ்வாயும் சந்திர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்ப அந்த நட்பு கிரகமாகப்பட்டது சந்திர பகவானுக்கு ஆறாம் இடத்துல குருடைய வீட்டுல போய் செவ்வாய் சேர்ந்துட்டார். அப்போ நட்பு கிரகமாகப்பட்டது ஆறாம் இடத்துல போய் சேர்ந்தா என்ன ஆகும்? கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், வருமானத்துல பிரச்சனையை கொடுக்கும், கடனை கட்ட முடியாத சூழ்நிலை உருவாகும். கடன் ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட கேட்டாலும் நம்ம கட்ட இயலாதவன் ஆயிடுறோம். அப்புறம் போனே பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்ப நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணி போராடி முன்னுக்கு வரோம்னு நினைச்சாலும் கண்டிப்பா வர முடியல. அதற்கு காரணமாகப்பட்டது இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது ஆறாம் இடத்துல இருக்கிறது தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்த்துட்டார். இது வந்து ஒரு அற்புதமான டைம், ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு கெட்டவன் இப்ப வந்து நல்லவன் ஆயிட்டார். ஆறாம் இடத்துல இருந்த அந்த செவ்வாய் பகவானை குரு பார்த்ததுனால, குரு பிரகஸ்பதி அவரு பார்த்ததுனால அவருக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி அவர் கோடி புண்ணியம் அனுபவிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த புண்ணியவான், அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கெட்டதை பண்ணுவாரா? கண்டிப்பா பண்ண மாட்டாரு. கடனை கொடுக்க மாட்டாரு, நோயை கொடுக்க மாட்டாரு, அவஸ்தை பட விட மாட்டாரு. அப்ப உங்களுக்கு வந்து கடனே நீங்க படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இந்த குரு பகவானாகப்பட்டது ஏதாவது ரூபத்திலே உங்களை கடன் படுறதுக்கு விடாமல் தடுத்து நிறுத்தி உங்களை வாழ வைப்பதற்கு வழி காட்டுவார். அப்ப தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை காட்டுவார், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பாரு, வேலை இல்லாம எத்தனை நாள் அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வேலை கொடுப்பாரு. இப்ப என்னுடைய வேலை திடீர்னு போயிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, மூணு மாச காலமா நான் வேலைக்கு அலமோதிட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும். அப்ப அதே வந்து பார்க்க போனா கடகராசியில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நல்லா படிச்சவங்க இருக்கிறாங்க, நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து பார்க்க போனா பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்க, வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாமே வேலையில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், வேலையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், ப்ரமோஷன் கிடைக்க வேண்டியது இன்னும் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும், ஒரு நல்ல அந்தஸ்துக்கு நீங்க போக வேண்டியது போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அது எல்லாமே இந்த பீரியட்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்போ வேலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். வேலையில் வந்து பார்க்க போனால் உங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டப்பட்டதுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், கவர்மெண்ட்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எங்கே நம்மளை வாழாம, நம்மளை வாழ்வதற்கு விடாமல், நம்ம வந்து பார்க்க போன கடங்காரங்கிட்ட பேரை கெடுத்து, நம்ம மரியாதையை கெடுத்து, நம்மளுடைய வாழ்க்கையை இன்னுமே சிதைச்சிருவாரோ அப்படிங்கிற பயம் இருந்தால் அதை விட்டுருங்க. நீங்க சாதிக்க பிறந்தவங்க, எதுவா இருந்தாலும் ஜமாளிச்சு, எதுவா இருந்தாலும் மனசுல வச்சு சாதிச்சு சம்பாரிச்சு நீங்க ஒரு படியாவது கண்டிப்பா உயர்வீங்க. தைரியமாக இருங்க. உங்களால ஜீரணிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணா கண்டிப்பா அதை ஜீரணிக்க முடியாது. நீங்க இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் நம்புறத கொஞ்சம் விடுங்க. அப்போ வந்து பார்க்க போனா யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரு கூட பழகலாம், யாரு கூட பழகக்கூடாது அப்படின்னு கணக்கு போட்டு நல்லா யோசனை பண்ணி பழகுங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இது வந்து ஒரு அற்புதமான நேரம், ஒரு அருமையான நேரம். கடகராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, நான்காம் இடத்த அதிபதி, நான்காம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானையும் குரு பார்த்துட்டாரு. மூன்றாம் இடத்த அதிபதி குரு பார்த்துட்டாரு. அப்ப நான்காம் இடத்த அதிபதியை குரு பார்த்தா என்ன ஆகும்? நான்காம் இடம்ங்கிறது என்ன? தன் ஆசைப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்போ வந்து இடம் வாங்கணுமா? கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுக்கு வீடே இல்லையா? கண்டிப்பாக வீடு கிடைக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு பிரச்சனையா? அது கண்டிப்பாக தீரும்.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்க்க போனால் ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு பிரச்சனைகள் பூமி மூலியமாக இருக்குதா, அந்த பிரச்சனை எல்லாமே தீரும். கண்டிப்பாக நல்லா வருவீங்க. அது போக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான், அந்த புதன் பகவானை குரு பார்த்ததுனால கண்டிப்பாக பட்டப்படிப்பு யார் யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் படிக்கலாம். ஒரு வேலையில் இருந்துட்டே இந்த கோர்ஸ் முடித்தா நம்ம மேலே அந்த வேலையில் ஒன்றுமே ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வரல அப்படின்னு நீங்கள் நினச்சி இதுக்கு முன்னாடி திட்டம் போட்டிருந்தால் இந்த பீரியடில் அதை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அது போக வந்து பார்க்க போனால் படித்து முடிச்சு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியடில் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பீரியடில் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்னாடி விசா போட்டு விசா ஒர்க் அவுட் ஆகலை, நம்மளுக்கு வந்து பக்கம் பணம் கட்டியும் நம்ம மோசம் போயிட்டோம். இந்த பீரியடில் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். தைரியமாக இருங்க. அது போக வந்து பார்க்க போனால் உங்களுக்கு நாலாம் இடத்தை செவ்வாய் பகவான் ஆப்பட்டது நாலாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. புரியுதுங்களா? மூணு ஆறு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது என்னாகும்? ஒன்பதாம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்டமான இடம், ஒரு ஐஸ்வர்யமான இடம், நாலு பேர் நம்மளை பற்றி புகழக்கூடிய இடம், நாலு பேர் புகழக்கூடிய அளவுக்கு நாம் ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு வளர்ச்சி நம்மளுக்கு வரும், ஒரு வளர்ச்சி உண்டாகும். அது மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் விரயங்கள் வரும், நஷ்டங்கள் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த நஷ்டத்தை சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. கல்யாணம் பண்ணுங்க, காது குத்து பண்ணுங்க, ஏதாவது விசேஷம் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணும்போது அந்த நஷ்டங்கள் ஆகப்பட்ட நம்ம ஒன்றும் பாதிக்காது. அது போக உங்கள் ராசியவே பார்க்கறாரு செவ்வாய் பகவான். இதை விட என்ன வேணுங்க? உங்களுடைய ராசியை பார்க்கறாருன்னா குரு பகவான் செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகம் வாங்கி அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்கறாருன்னா சூப்பர் டைம் இது. இந்த டயத்தை பயன்படுத்தி நீங்கள் வெல்வது உறுதி. நீங்க யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல. என்னால முடியும், நான் சம்பாதிப்பேன், சாதிப்பேன், நல்ல பொசிஷனுக்கு வருவேன், என்னால் படிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வந்தே தீரும். தைரியமாக இருங்க. நேயர்களே, நீங்கள் வந்து என்னுடைய சேனலை பார்த்து எனக்கு அதிகமான ஆதரவு கொடுக்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு என்னை பார்க்க சொல்கிறீங்க. உங்களுடைய அன்புக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் வளர்த்து விட்டுருக்கிறீங்க, அதுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய விதி ஜாதகம் அது நல்லா இருந்துச்சுன்னா இன்னுமே உங்களை வளர்த்து விட்டுரும். அப்போ அந்த விதி ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.